ஹாய் நண்பர்களே, இன்று இரவு எங்கள் ஊரிலிருந்து இதோ இரவு நேரத்தில் சாத்தான்குளத்துக்கு டீ குடிக்க போய் கொண்டே இருக்கிறோம். ஆமாம், இரவு நேரத்தில் டீ குடித்த நாளே மிக சிறப்பு தான்.
சிறப்பு சிறப்பு
சிறப்பு சிறப்பு. இதோ ஸ்டார்ட் டீ குடிக்கிற program. On the way Muthukrishnanpuram to Sathankulam Aruna tea கடை.
இலாக்கா இது தாம
சொர்க்கமே என்றாலும் இது வருமா?
அது முத்துசாதை போல வருமா?
சொர்க்கமே என்றாலும் இது நம்மூரு போல வருமா?
போறசோரம் அப்படி அடிச்சா தாங்க மாட்டார்,
ஆமாம், 4 மாசம் தூங்க மாட்டார், ஓதி பாரு மாட்டா.
வீடு வந்து சேர மாட்டேன்.
இப்போது எல்லாம் மிக சிறப்பு. சாத்தான்குளத்தை நெருங்கிட்டோம். இது பைக்கை மிக சிறப்பாக ஓட்டிக்கொண்டே
நாங்க ரியலா பேசுவோம், மத்தவங்க மாதிரி இடி விழுவோம் அவ்வளவு பேச மாட்டோம். நாங்க ரியலா.
ஆமா, அண்ணன் சிப்டுகார் முருகன் அண்ணன் இப்பொழுது அருமையாக பைக் ஓட்டி கொண்டே இருக்கிறார்.
குமரன் கவரிங்
அடுத்ததாக விஜய் கோல்ட் கவரிங், கோவை தொழிலதிபர், இது பைக்.
கோவை தொழிலதிபர், கோவை தொழிலதிபர் சரஸ்வதி தம்பி
ஆமாம், மிக சிறப்பு. இதோ சாத்தான்குளத்தை நெருங்கியாச்சு.
நீங்க ஆட்டை கொடுத்து
இதோ என்றி சாத்தான்குளம் என்றி ஆயாச்சு. இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அருணா டீ கடையில் டீ குடிக்க போகிறோம். மிக அருமையான இரவு நேர பயணம். மிக சிறப்பு. இதோ சாத்தான்குளம் என்ட்ரன்ஸ்னாலே கலைச்செல்வி ஹோட்டல் தான். கலைச்செல்வி ஹோட்டல் இதோ.
மட்டன் சிக்கன் சால்னா இல்ல இருக்க
ஆமாம், மிக சிறப்பு. இதோ சாத்தான்குளத்தை உள்ளே பஜாருக்குள் போய்கொண்டே இருக்கிறோம்.
நன்றியா.
ஆமாம் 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 ஆமாம், மிக சிறப்பு. அடுத்ததாக முதலில் வர ஜவுளி கடை என்ன ஜவுளி கடைனா குமரன் சில்க் ஜவுளி கடை. ஆமாம். அடுத்த நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்க ஸ்வீட் கடை மாணிக்கம் ஸ்வீட் கடை.
பெருமாள் சுவாமி சன்னதிக்கு என்ட்ரி ஆயாச்சு. அடுத்ததாக ஸ்ட்ரெயிட்டாக அருணா டீ கடை தான்.
சிறப்பு, சிறப்பு.
ஆமாம், சிறப்பு, சிறப்பு. இதோ உங்களுடன், ஆமாம், இதோ விஜய் வீட்டுக்காரி அவர்களுடன் பயணம் செய்து கொண்டே இருக்கிறார்.
அவர் நல்ல பொண்ணு தான் பாருங்க.
ஆமாம்,
ஆமா, அவர் நல்ல பொண்ணு தான் பாருங்க.
ஆமாம், பால் போல மனசு.
தங்கமான பையன்.
தங்கமான பையன்.
பணக்காரன்.
காசு.